ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு கவுன், சாரியில் ஸ்டிச் பண்ண போகிற கவுனு. இதுக்கு ஃபீடிங் ஜிப்பு பாருங்க, ஃபீடிங் ஜிப்பு இது ஒரு சைடு வச்சுட்டேன். இந்த சைடு வைக்கிறது எப்படி இந்த மாதிரி தெரியாத மாதிரி நல்லா க்ளோஸ்டாக வைக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஈஸியாக சொல்லித்தரேன், நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். நீங்கள் எல்லோரும் கவனிச்சுக்கோங்க. இந்த ஃபீடிங் ஜிப்புக்கு இந்த மாதிரி ஜிப்பு வாங்குங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இந்த காடி வந்து சின்னதாக, இந்த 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 இதுவும் சின்னதாக, இதுக்கு பேர் வந்து சின்னதாக இருக்கும். இது இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஃபீடிங் ஜிப்புக்கு வாங்காதீங்க, இது மாதிரி வாங்குங்க, சரிங்களா? இன்விசிபிள் ஜிப் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர், சரிங்களா? இது பெருசாக காட்டாது வெளியில், அதுக்காக இந்த ஜிப்பு. இப்போ இதில் எப்படி வச்சு தைக்கணும், இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி வெளியில் பெருசாக தெரியாத மாதிரி எப்படி தைக்கணும் அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு இதனோட நெக் பேட்டர்ன் எல்லாம் எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இதனோட கட்டிங் வீடியோ எந்த அளவு கட்டிங் பண்ணணும் அப்படின்றது இதனோட முன்னாடி வீடியோவில் இருக்குது, மறக்காமல் நீங்கள் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆம்கோல் கிட்ட இந்த இடத்துல, சரிங்களா, ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இது வந்து அவங்களுக்கான மிட் பாயிண்டோட அளவு, இது கீழே, சரிங்களா? இப்போது இதிலிருந்து இது வரைக்கும் ஓப்பன் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அவங்க அவங்களோட இந்த டாப்னோட உயரத்தை பொறுத்து, இந்த மிட் பாயிண்ட்டை பொறுத்து நீங்கள் இதை கவனிச்சுக்கோங்க. இது வந்து கழுத்துக்கு கொஞ்சம் மேலே இருக்கணும், கைக்கு ஆம்கோலுக்கு கரெக்டான இடத்துல இருக்கிற மாதிரி இந்த மேலே இருக்கிற ஓப்பன் இந்த இடத்துல இருக்கணும். கீழே இருக்கிறது வந்து இந்த தையல் வந்து நமக்கு இதோட இங்கே நமக்கு போயிடும். கீழே கவுன் ஜாயின் பண்ணும்போது இதோட போயிடும். இதுக்கு மேலே ஒரு 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ இருக்கிற மாதிரியும் இருக்கலாம், கீழே வரைக்கும் ஃபுல் ஓப்பன் வர்ற மாதிரியும் இருக்கலாம். இது ரொம்ப பெருசு, அது ஃபுல் ஓப்பன் தேவையில்லை. நீங்கள் இது வரைக்கும் வைங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம இதை தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இதை எப்படி நீங்கள் இந்த ஜிப்பை வைக்கிறதுக்கு எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த ஜிப்பை இப்படி வச்சு பாருங்கள். அந்த பக்கமாக ஜிப் இருக்கும்போது இது இப்படி நமக்கு வெளியில் இருந்தால் தான், இது இங்கே கீழே இருந்தால் தான் நம்மளால் இப்படி தூக்கி போக முடியும், இப்படி இப்படி இது பண்ண முடியும். இது இப்படி இருந்துச்சு, இப்படி தைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது உள்ளுக்குள்ளே போயிடும், தைக்க முடியாது. அதனால் இதை இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் நம்ம வச்சு தைக்கணும் அப்படின்றத ஞாபகப்படுத்திட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே வரணும், இது ஆனால் கீழ்ப்பகுதியில் இங்கே இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்துட்டு நம்ம இந்த துணியை தைக்கலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி தைக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இதிலிருந்து இது வரைக்கும், இதிலிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கீங்களே, இதை நம்ம ஃபஸ்ட்டு தைக்கணும். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்துட்டு ஜிப் தைக்கிறதுக்காக சிங்கிள் கைடு மாற்றிருக்கேன். இதையும் எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஜிப்னோட இந்த ஓரத்துலேயே வர்றதுனால சிங்கிள் கைடு கண்டிப்பாக நீங்கள் மாற்றி ஆகணும், சரிங்களா? இப்போ ஷோல்டர் எல்லாம் கரெக்டாக வச்சு நான் இதை ஜாயின் பண்ண போகிறேன். எங்கேருந்து எது வரைக்கும் மட்டும் ஜாயின் பண்ணுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எவ்வளோ இன்ச்சஸில் ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஒரு அரை இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அளவு ஸ்ட்ரைட்டாக அரை இன்ச் இருக்கணும், சரிங்களா? ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்து நல்லா கெட்டி தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த 2 இன்ச் இருக்குது பாருங்கள், இந்த இடம் இது வரைக்கும் தேய்ங்க. தைச்சு இந்த இடத்துல கொண்டு வந்து கெட்டி தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்படி கெட்டி தையல் போட்டு முடிச்சிருங்க. அடுத்தது மறுபடியும் இங்கே மேலே வாங்க. மேலே வந்து கரெக்டாக நேராக வச்சுக்கோங்க. மேலே வந்து அதே அரை இன்ச் அளவுலேயே இங்கேயும் வச்சு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக நேராக வச்சுக்கோங்க துணியை. கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே அரை இன்ச் அளவுக்கு தையல் இருக்கணும். அதே மாதிரி மேலேயும் கெட்டி தையலை போட்டு முடிங்க. இந்த மாதிரி முடிச்சிருங்க. இப்போ இதை ஜாயின் பண்ணிட்டோம், நடுவில் ஓப்பன் இருக்குது, சரிங்களா? இது இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிசுறுகளை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம தைச்சதற்கான பிசுறு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு தெரியுதா நம்ம எது வரைக்கும் தைச்சிருக்கோம் அப்படின்றது? இங்கே பாருங்கள், நம்ம இது வரைக்கும் தைச்சிருக்கோம். கெட்டி தையல் போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஜிப்பை வைக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பகுதியை இப்படி விரிச்சு விடணும், சரிங்களா? இந்த பகுதியை இப்படி விரிச்சு விடணும். விரிச்சு விடும்போது இந்த இடத்துல ஒரு லைட்டாக ஒரு கட் கொடுத்துருங்க. இந்த தையல் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல கட் கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த தையல் இருக்கிற இடத்துல லைட்டான ஒரு கட்டு. தையல் வரைக்கும் கொண்டுட்டு போயிடாதீங்க, சும்மா மட்டுமே கட் கொடுங்க. இந்த மாதிரி வச்சு இதை நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கையில் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்குங்க. விரித்து ஓப்பன் பண்ணி விட்டு இதை நல்லா இப்படி கையில் அந்த கரெக்டான அரை இன்ச்சு லெவலில் மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, மேலே அந்த அளவுக்கு இந்த பகுதியையும் நீங்கள் ஓப்பனாக நல்லா பண்ணி விட்டு இப்படி பண்ணி வச்சுக்கோங்க. தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதையும் நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு உங்களுக்கு அயன் பாக்ஸ் இருந்தால் நீங்கள் வேணும்னா அயன் பாக்ஸில் கூட நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. பண்ணி வச்சுட்டு இப்போது இந்த ஜிப்பு வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கணும், இப்படி இருக்கணும், சரிங்களா? எப்படி இருக்கணும்? இப்படி. அப்போ தான் நம்ம வந்து இதை தைக்கும்போது கீழே வரும். இது இப்படி தைக்கும்போது இது கீழே வரும், மேலே பார்த்து எடுக்கிற மாதிரி. அதனால் இந்த பொசிஷன் இப்படி இருக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்போ தைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு சைடு மட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இதையும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல இதனோட சென்டர் பகுதியில், இந்த தையலோட சென்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதனோட சென்டர் பகுதியில் நீங்கள் இதையும் வைங்க. இப்படி வச்சு நீளம் வந்து இதுக்கு நமக்கு இந்த ஜிப்பு இதுக்கு அளவாக கரெக்டாகவே இருக்குது. அதனால் நான் கீழேருந்தே கொடுக்குறேன். வச்சுட்டு இந்த மேடு மாதிரி ஒரு தடிமனாக ஒரு பகுதி இருக்கும், இருங்க அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிங்கிள் கைடு போட்டுக்குங்க, உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டே தைச்சிட்டு வரணும். சரிங்களா? இதை நடுவில் வைங்க. இந்த ஓரம் இருக்குது பாருங்கள், இதனோட விளிம்பு, இந்த விளிம்பிலேயே தையல் வரணும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இந்த விளிம்பில் இந்த இடத்துல தையல் வரணும். எந்த இடத்துல அப்படின்னா தையல் விழறது இதை இங்கே பாருங்கள், இந்த இடத்துல க்ளோஸ்டாக இந்த இடத்துல விழணும். தெரியுதா உங்களுக்கு நூல்? இந்த இடத்துல தையல் விழணும். அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு தைக்கிறதுக்கு இந்த இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இதை க்ளோஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதையும் இப்படி ஒரு அரை இன்ச் இப்படி மடக்கணும் இல்லையா, இந்த துணியை இப்படி மடக்கணும் இல்லைங்களா, இதை மடக்கி விட்டுக்கோங்க. இது இப்படியே வச்சுக்கோங்க. வச்சு கரெக்டாக அந்த எட்ஜிலேயே அப்படியே தையல் போட்டு வாங்க. ஓப்பன் பண்ணி விட்டும் தைக்கலாம் நீங்கள். சரிங்களா? இதை நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டும் நீங்கள் தைச்சிக்கலாம். கீழே வரைக்கும் கொண்டு போயிட வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி வச்சு இதனோட எட்ஜ் பகுதி இருக்குது இல்லைங்களா, வெளியே வச்சு தைச்சிட்டு வாங்க. ரொம்ப இழுத்து பிடிச்சி தைக்க வேண்டாம். துணியையும் இழுத்து பிடிக்க வேண்டாம், நீங்கள் ஜிப்பையும் இழுத்து பிடிக்க வேண்டாம். இது இந்த அரை இன்ச்சை மடிச்சிருங்க. இப்படி அப்படியே மேலே வரைக்கும் நம்ம தைச்சிருவோம். நீ அடுத்தது இந்த பக்கமும் அதே மாதிரி உள்ளே வச்சுருங்க. இதை கரெக்டாக நேர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை சரியாக வச்சு கரெக்டாக இப்படி கொண்டுட்டு வரணும். நீங்கள் கீழேருந்தே கொண்டுட்டு வாங்க. கொஞ்சம் மேலே கீழே ஏறத்தாழ இருக்கும், அதனால் கீழேருந்தே கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே அடுத்தது இந்த பக்கம் தைக்க போகிறோம் நம்ம, சரிங்களா? இப்போ முதல்ல அந்த பக்கமாக தைச்சிருந்தோம், இப்போ இந்த பக்கமாக இதை ஸ்டார்டிங் கொடுக்குற கெட்டி தையல் போட்டு அதே மாதிரி அந்த நாவுக்கு கீழேயே தையல் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த ஜிப் இப்படியே மேல் நோக்கி கொண்டு வந்துட்டே இருங்க. தைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அது நல்லா க்ளோஸ்டாக எடுத்து கொடுக்கும். தையல் இது மேலே விழக்கூடாது. இந்த ஓரத்துலேயே இந்த குழியிலேயே தையல் வந்துட்டு இந்த இதில் இந்த நரம்பில் வந்து பட்டுட வேண்டாம், சரிங்களா? ஜிப்பு போட கழட்ட உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக ஆகிடும் அப்புறம், சரிங்களா? நம்ம இதை வந்து இப்படி தைச்சிருந்தோன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜிப்பு இந்த மாதிரி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இப்படி வச்சுக்கலாம். இந்த அளவில் வச்சு சரியாக ரெண்டும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏறத்தாழ வராது. நம்ம ஸ்டார்ட் கொடுப்போம். கைடு எந்த பக்கம் போட்டிருக்கீங்களோ அதுக்கு இந்த பக்கமாக அந்த நாவு இருக்கிற மாதிரி தைக்க ஆரம்பிங்க, கரெக்டாக வரும், சரிங்களா? ஏன் நான் அந்த தவறுகளோடவே உங்களுக்கு அப்படியே வீடியோவை கொடுக்குறேன் அப்படின்னா அந்த தவறுகள் எல்லாத்துக்குமே வரத்தான் செய்யும். திருத்திக்கொள்ளலாம். நாம் எப்படி திருத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி தான். இப்போ நான் அந்த பக்கம் தைச்சிட்டு வரும்போது இந்த நாவு இந்த வந்து இந்த இதில் வந்து மாட்டுச்சு, ஓரத்தில் கரெக்டாக வரலை. இப்படி இப்படி திருப்பி தைக்கும்போது கரெக்டாக நமக்கு அந்த மடிப்புலேயே விழு தையல் கரெக்டாக நம்மளுக்கு விழும், சரிங்களா? அதனால் இந்த பக்கம் திருப்பி தைக்கிறேன். இப்போ கரெக்டாக வருது பார்த்தீங்களா? நம்ம ஜிப்பை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். கீழே வரைக்கும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிட்டு தைப்போம். கொஞ்சம் வசதியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர்ஸ் எல்லாருமே ஈஸியாக தைச்சிடலாம். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்களுக்கு இது மடித்து தைக்க முடியல ஒரேடியா அப்படின்னா நீங்கள் மடித்து ஒரு தையலை போட்டு வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா ஜிப்பு வைங்க. லாங் ஸ்டிச் மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஜிப்பு வச்ச தைச்சிட்டு நீங்கள் அந்த லாங் ஸ்டிச்சை கூட பிரித்து எடுத்துக்கலாம். அதுவும் ஒரு மெத்தடு தான். இப்போ இந்த ஜிப்பை வந்து நம்ம மேலே நோக்கி கொண்டு போயிடலாம். கீழே வந்து தைக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் மேலே கொண்டுட்டு போயிடலாம். கொண்டு போயிட்டு இப்போது க்ளீன் பண்ணிடுங்க. கீழே வரைக்கும் கொண்டுட்டு வந்துடுங்க. இப்போ இதில் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம கட் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இது வரைக்கும் தான் இந்த ஜிப் வந்துட்டு வரும். நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலே இங்கே இந்த இது வரைக்கும் தான் ஜிப் வந்து வரும். இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம ஒரு சின்ன கட் மாதிரி ஒரு தையல் கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது பிரிஞ்சு வராது. துணி எவ்வளோ நாள் ஆனால் கூட பிரிஞ்சு வராது. அதுக்காக தான் இப்போ இந்த விசிபிள் உங்களுக்கு தைச்சது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்படி க்ளோஸ் பண்ணோன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணுறதுனாலும் இப்படி எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? எப்படி நல்லா இருக்குங்களா? ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? இந்த இடத்துல நம்ம ஒரு கட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு கெட்டி தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாருமே இந்த ஜிப்பு ஈஸியாக கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கற்றுக்கிட்ட எல்லாருமே ட்ரை பண்ணி பழகுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.